வணக்கம் உள்ளாட்சி சுடர் செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகளின் மாபெரும் ஆலோசனைக் கூட்டம் இன்று சென்னை தாம்பரத்தை அடுத்த திருவஞ்சேரி ஊராட்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் முன்னாள் பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் என் சி கிருஷ்ணன் தலைமை உரையாற்றினார் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மதுரப்பாக்கம் எம் பி மனோகரன் முன்னிலை வகித்தார் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் திருவஞ்சேரி ஜே பாலாஜி வரவேற்பு உரை ஆற்றினார் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் டி கே எம் சின்னையா மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் மற்றும் கழக அமைப்பு சாரா ஒட்டுநர்கள் அணி செயலாளர் கா சங்கரதாஸ் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றி ஆலோசனை வழங்கினர் மேலும் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கிளைக்கழக செயலாளர் திருவஞ்சேரி ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் இ சூரிய ஜே பாலாஜி ஜே பாஸ்கர் ஆர் தயாளன் ஜெயம் சந்தோஷ் எஸ் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் சிறுபான்மை அணியினர்கள் ஒன்றிய தகவல் தொடர்பு தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஒன்றிய இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் ஒன்றிய வர்த்தக அணி நிர்வாகிகள் ஒன்றிய அமைப்புசாரா ஓட்டுநர் அணி நிர்வாகிகள் ஒன்றிய விவசாய பிரிவு நிர்வாகிகள் ஒன்றிய இலக்கிய அணி நிர்வாகிகள் ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் ஒன்றிய மாணவர் அணி நிர்வாகிகள் மாவட்ட சார்பு அமைப்பு நிர்வாகிகள் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் ஒன்றிய அம்மா பேரவை நிர்வாகிகள் ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நன்றி பார்த்து உடனடியாக தேர்வு செய்து நிமிஷத்தில் கேட்கிறார் அப்பொழுது அவர் சொன்னார் எந்தெந்த மனுக்களில் மாணவர்களுடைய தந்தையர் கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ அந்த மனுக்களை எல்லாம் அதாவது தர்மவீரர் காமராஜரின் நல்ல எண்ணம் யாரெல்லாம் படிக்கவில்லையோ யாரெல்லாம் படிப்பறிவு அச்சவர்களாக இருக்கிறார்களோ அவருடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக டாக்டர் ஆகும் என்கின்ற நல்ல எண்ணம் அவர்களிடத்தில் இருக்கிறார் அதே போன்றுதான் அருமையன் எடப்பாடியார்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே தான் இதனால் தான் சொல்றேன் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை நடத்தியவர் அருமையன் எடப்பாடியாளர் அற்புதமான ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த அருமையன் எடப்பாடியார் அவர்கள் இளைச்செயலாளராக ஒன்றிய செயலாளராக இந்த நாட்டின் முதலமைச்சராக இந்த இயக்கத்தின் கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் கடந்து வந்த பாதையை நீங்கள் கவனிக்க வேண்டும் ஏதோ உடனடியாக என்னை முன்பு பேசினவன் முன்னாள் அமைச்சர் சொன்னது போல ஏதோ படிச்சுட்டு படிப்படியாக ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக கடுமையாக உழைத்து மா மீது அம்மா மீது கொண்ட விசுவாசத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த உயர்நிலை அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் அரசியல் வாழ்க்கையை திருக்கிறோம் என்று எண்ணி நான் மகிழ்ச்சி அடைவோம் இன்றைக்கு அரும்பாடு வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதற்காக என்னுடைய வழியாக புதிய அருமையின் சங்கரதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார் நீங்கள் எண்ணி வெற்றி பெற செய்யாம சொல்லி பிரதமர் பதவியே அவங்களுக்கு வந்தது இந்த டாக்ஸி வழக்கை

இந்த பத்திரிகை பாக்கிறது டிவி அதெல்லாம் பாக்காதீங்க அதோட மாநாடு மயிலாடம் போடுவாங்க போறதுல அது கூட பாருங்க அவங்க வேற வழி கிடையாது பிஜேபி என்ன சொன்னாங்க நாங்க தேர்தல் குடிக்க போக மாட்டோம் பாரு ஆனந்தூர் பாருங்க சுதந்திர தினத்துக்கு டீ குடிக்க போக மாட்டாங்க சொன்னாங்க மறுநாள் பார்த்தா எட்டு மணிக்கு போய் டீ குடிக்கா இவங்க எதுதான் இருக்கா நான்